அடுத்ததாக நமது ஊழியர் அவர்கள், கிருபையின் ஊழியங்கள் போதகர், சிறப்பு விருந்தினர் ஐயா பொற்செல்வன் ஆசிரியர் அவர்கள் தெய்வ வார்த்தையை நமக்கு பகிர்ந்து கொள்வார்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான மின்னணு நூல் வெளியீட்டில் வந்து கலந்து கொள்ள, பங்கெடுக்க, இந்த நூலினை வெளியிட ஆண்டவர் தந்த கிருபைக்காக நன்றி சொல்லுகிறேன். அருமையான சகோதரர், ஆண்டவர் அவருக்கு கொடுத்த அந்த ஞானம் இந்த புத்தகத்தை மின்னணு புத்தகமாக வெளியிடுவதற்கு கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். சொன்னது போல் அருமையான சகோதரர் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர். அவருடைய அந்த ஞானம் என்ன செய்திருக்கிறது, இவ்விதமான ஒரு புத்தகத்தை வெளியிட வைத்திருக்கிறது. அதற்காக நாம் தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். புத்தகங்களாய் ஹார்ட் காப்பீஸாக இருக்கிறதெல்லாம் இன்றைக்கி மின்னணு புத்தகங்களாக என்ன செய்து கொண்டிருக்கிறது, வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதில் ரொம்ப ஃபேமஸான ஒரு புக்கு உண்டு, மின்னணு புத்தகம் குக்கு. எத்தனை பேர் பயன்படுத்துகிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அதில் நிறைய வரலாற்று சார்புள்ள, சமூக சார்புள்ள அநேக புத்தகங்கள் என்ன செய்கிறது, அரசியல் சார்புள்ள புத்தகங்கள் எல்லாம் வெளிவந்து அந்த குக்குங்கிற அந்த புக் மின்னணு புத்தகம் அந்த வெளியீடு இருக்கிறது. அதில் நான் ரொம்ப பயன்படுத்துறதில்லை, அப்பப்போ தேவையான வரலாற்று சான்றுகளுக்காக அதை நான் பயன்படுத்தி கொள்ளுகிறது உண்டு. இப்படி ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிறிஸ்தவ காரியத்திலையும் தனித்தனி புத்தகமாய் அல்லாமல் இப்படிப்பட்ட புத்தகங்களை தொகுத்து வெளியிடக்கூடிய ஒரு இயக்கம் ஒன்று உருவாக வேண்டும். ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியத்தை செய்வாராக. ஆண்டவர் எல்லாருக்கும் பொதுவானவர். அவர் எல்லாருக்கும் அவர் தம்முடைய மகத்துவத்தை அறிவிக்க போதுமானவர். அருமையான சகோதரருக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார், எங்களுக்கெல்லாம் வெளிப்படுத்துவாரா அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, யாரும் நினைக்கக்கூடாது. நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்னா, வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 34வது வசன அது அதிகாரத்துக்கு உங்கள் வேதத்தை திருப்பினீங்கன்னா அங்கே வேதம் சொல்லுகிறது 34:16 என்று எண்ணுகிறேன். கர்த்தருடைய வேதத்திலே தேடி வாசியுங்கள். கர்த்தருடைய வேதத்திலே கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடில்லாதிராது. கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். கர்த்தருடைய புத்தகத்தை என்ன செய்ய பழகணும்? தேடி வாசிக்கிறதுக்கு நம்ம நேரம் ஒதுக்கணும். கர்த்தருடைய ஆவியானவரோடு கூட இசைந்து தேடி வாசிக்கிறதற்கு நம்ம எல்லாரும் நேரத்தை ஒதுக்குவது மிகவும் பிரயோஜனமான, மிகவும் ஆசீர்வாதமான ஒரு அனுபவம். கர்த்தருடைய புத்தகத்தை எப்படி வாசிக்கணுமா? யோசுவாவின் புத்தகத்திற்கு வேதத்தை திருப்பி 8ஆம் அதிகாரம் கடைசி 2 வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே யோசுவாவை குறித்து வேதம் அங்கே சொல்லுகிறது. 8ஆம் அதிகாரம் கடைசி 2 வசனம், அதற்கு பின்பு அவன் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி நியாயப்பிரமாணத்தில் சொல்லிய ஆசீர்வாதமும் சாபமுமாகிய சகல வார்த்தைகளையும் வாசித்தான். மோசே கட்டளையிட்ட எல்லாவற்றிலும் யோசுவா இஸ்ரவேலின் முழு சபைக்கும் ஸ்திரீகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்குள் நடமாடி சஞ்சரித்த அந்நியருக்கும் முன்பாக ஒரு வார்த்தையும் விடாமல் வாசித்தான். நம்ம எப்படி வாசிக்க பழகி இருக்கிறோன்னா, ஆசீர்வாதமாக வசனத்தை தேடி தேடி வாசிக்க பழகி இருக்கிறோம். ஆனால் ஆசீர்வாதமும் சாபமும் ஆகிய சகல வார்த்தைகளையும் என்ன செய்தானா? யோசுவா வாசித்தானா. இன்னைக்கு நம்ம ரெண்டையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வார்த்தையும் விடாமல் வேதத்தை என்ன செய்ய பழகணும்? வாசிக்க பழகணும். நான் சொல்லுவேன், வேதத்தில் இருக்கிற பெற்றானையும் வாசிங்க, செத்தானையும் வாசிங்கன்னு சொல்லுவேன். எதையும் வாசிங்க? ஆமாம், பெற்றானையும் வாசிங்க, செத்தானையும் வாசிங்க. எம் சுப்லாபுரம்னு ஒரு ஊருக்கு நற்செய்தி கூட்டத்துக்கு போயிருந்தேன். மேடைக்கு பின்னால் இருந்து கல்லெறிஞ்சாங்க. பப்ளிக் கிரவுண்டில் அந்த கன்வென்ஷன் நடந்துச்சு. மேடைக்கு பின்னால் இருந்து கல்லெறிஞ்சாங்க. கல்லெறிஞ்ச உடனே நான் கோழைங்க பின்னால் இருந்து கல்லெறிகிறான், முன்னால் இருந்து கல்லெறிகிறதுக்கு தைரியம் இல்லைன்னு மனசில் நினச்சிக்கிட்டு பிரசங்கம் பண்ணும்போது முன்னால் மேடைக்கு சர்ன்னு கல் பாஞ்சு வந்துடுச்சு. வந்து ஒரு டியூப்லைட்டை பதம் பார்த்துடுச்சு அடுத்த கல். ஜனங்கள் சிதற ஆரம்பித்தாங்க. நான் ஆரம்பித்தேன், இயேசுவை காட்டி கொடுத்த யூதாஸ் நாண்டு கொண்டு செத்தான் அப்படின்னு. என்ன, தேவனை மகிமைப்படுத்தாத ஏரோது புழு புழுத்து செத்தான் அப்படின்னு வேதத்தில் இருக்கிற செத்தானையா வரிசையாக சொல்ல ஆரம்பித்தேன் பாருங்க. கல்லெறிஞ்சுக்கிட்டு இருக்கவன் எங்கே ஓடி போனான்னே தெரியல, ஒருத்தனையும் காணும், அவ்வளோ பேரும் ஓடிட்டான்.
ஓடின பிறகு இவங்கெல்லாம் பிடி பிடினாங்க. நீங்கள் ஒருத்தரையும் பிடிக்க வேண்டாம், கூட்டத்தில் உட்காருங்கன்னு உட்கார வச்சு கன்வென்ஷனை முடித்த உடனே பிடிக்கணும்னாங்க. ஒன்றும் பிடிக்க வேண்டான்னு நேராக அவ்வளோ வரையும் சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போய் கல்லை தூக்கிட்டு வந்தவன்லாம் ரட்சிக்கப்படணும்னு ஜோம் பண்ணுவோன்னு ஜோம் பண்ணிவிட்டு இப்போ யாரும் பிடிக்கணும்னு சொல்கிறீங்களான்னு, இல்லை வேண்டாம், அப்போ அமைதியாக தூங்க போயிருங்க, கர்த்தர் அவங்கள பிடிச்சிக்கிடுவாருன்னு அனுப்பிவிட்டேன். அப்புறம் 3 நாள் நற்செய்தி கூட்டத்தில் ஒரு பிரச்சனை வரல. முள்ளன் வலையில் நற்செய்தி கூட்டத்தில் பிரசங்கம் பண்ண மேடைக்கு ஏறின ஒருத்தன் குடிச்சிட்டு மேடைக்கு ஏறி பேசிடுவியாலன்னாப்புல. அசன கன்வென்ஷன் சண்டையில் ஏன்ட்ட சண்டைக்கு வந்துட்டாப்புல. அவரை தூக்குறதுக்கு ஒரு கூட்டம் வந்துச்சு, ஏறாதீங்கன்னு சொல்லிட்டு நான் என் பாட்டுக்கு இதே செத்தான் பட்டியலை தான் வாசித்தேன். மேடையிலிருந்து ஓடுனவர் எங்கே ஓடுனாருன்னு தெரியாது. கன்வென்ஷன் சின்ன ஊர் தானே, கன்வென்ஷன் முடிஞ்ச பிறகு ஊரில் தெரு தெருவாக போய் அவரை பார்த்துடணும்னு தேடினேன், கிடைக்கல கண்ணுக்கு. பிறகு சாப்பிட்டுட்டு கிளம்பி காரில் ஏறின ஒரு சந்துக்குள்ளே இருந்து எட்டி பார்த்தாரு பாருங்க. அதுக்கு பிறகு கன்வென்ஷன் முடியும் வர வரலை. செத்தானுக்கு இவ்வளோ வல்லமை இருக்குங்கிறது இந்த 2 இடத்துல இல்லை, இன்னும் நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன் இந்த செத்தான் பட்டியலை வாசித்து. அதனால நீங்கள் பெற்றானையும் வாசிங்க, எதையும் வாசிங்க, செத்தானையும் வாசிங்க. ஒரு வார்த்தை விடாமல் என்ன செய்யுங்க, வேதத்தை வாசிங்க. ஒரு வார்த்தை விடாமல் வாசித்து பழகுங்க. ஒவ்வொரு வார்த்தையிலும் என்ன உண்டு? ஜீவன் உண்டு. ஒவ்வொரு வார்த்தையிலும் ஜீவன் உண்டு. இந்த பெற்றான வாசித்து மனம் திரும்பினவர் யாருன்னா சகோதரர் பால் சுதாகர். சகோதரர் பால் சுதாகர். நான் சிறுவனாக இருக்கும்போது எழுப்புதல் பிரசங்கியாரா அவரை முதல் முறை பேட்ரிக் சர்ச் மைதானத்தில் தான் பார்த்தேன். குஞ்சப்பி, ஒச்சு குஞ்சு, இப்படி கேவி செரியன், இப்படிப்பட்ட எழுப்புதல் பிரசங்கியார்கள்லாம் பிரசங்கிக்க வரும்போது நான் சிறுவன், ரொம்ப சின்ன பையன். என்ன அப்போது சண்முகபுரம் சர்ச்சிலிருந்து பேட்ரிக் சர்ச்சுக்கு கன்வென்ஷன் பிரசங்கம் கேட்க வந்திருக்கோம். எனக்கு அந்த நாட்கள் பசுமையாய் நினைவுக்கு இருக்கிறது. அவரை நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு ஊழியம் செய்ய ஆரம்பித்த போது எப்படியாவது சந்திச்சிடணும் அப்படின்னு ஆசையில் நாகர்கோவில் பட்டணத்தில் தான் இருக்காருன்னு எனக்கு கேள்விப்பட்டேன். அவரை சந்திக்க விரும்பினேன். என்னைய மார்த்தாண்டத்தில் ஒரு கூட்டத்தில் பிரசங்கம் பண்ண கூப்பிட்டுருந்தாங்க. நான் அவரோடு கூட பிரசங்கிக்கிறதாகவே எனக்கு நோட்டீஸ் வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அப்போ பிஏ முதல் வருஷம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ பெரிய பிரசங்கியார் கூட நம்மளை பிரசங்கிக்க வைக்கிறாங்களான்னு. அவர் வந்து பல டாக்டரேட் வாங்கினவர். அவர் கௌரவ டாக்டர்லாம் கிடையாது, எல்லாமே படித்து டாக்டரேட் வாங்கினவர். ஒரு டாக்டரேட்டை கூட முன்னால் போட்டுக்கிட்டவர் கிடையாது, சகோதரர் தவிர. அவர் பல யூனிவர்சிட்டியில் விசிட்டிங் ப்ரொஃபஸர் ஆள் கூட.
வெளிநாட்டு யூனிவர்சிட்டிஸில் போய் வகுப்புகள் நடத்துகிறவர். அப்படிப்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷன். அவர் வந்து இயேசுவை குறித்து அரிய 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 எதிர்த்திருந்தவர், தெய்வத்தை தேடினவர். தெய்வத்தை தேடினவர் யாருடைய மாணவர்னா நம்முடைய இந்திய முதல் ஜனாதிபதி, ஆமாம், அவர் ஆசிரியர் தினம்லாம் கொண்டாடுற, அவர் பேர் தெரிய மாட்டேங்க. சரி சரி, கரெக்டு, மறந்துட்டோமோன்னு நினச்சேன். என்ன, டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருடைய மாணவர். தன்னுடைய ஆசிரியர்கிட்ட போய் என்ன கேட்டாருன்னா, உண்மையான தெய்வத்தை அறியணும்னு. அவர் என்ன கொடுத்துருக்காருன்னா, ஒரு புதிய ஏற்பாடை கையில் கொடுத்து, இதை படிப்பா, உண்மையான தெய்வம் எங்கே தான் இருக்கார், இதில் தான் சொல்லியிருக்குன்னு. இவருக்கு கடுப்பு ஆசிரியர் மேலே. கடுப்போட வேற ஒருத்தன் கொடுத்துருந்தா தூக்கி தூர போட்டிருப்பார். ஆசிரியர் கொடுத்துட்டார, வேற வழி இல்லாமல் என்ன செய்தார், படித்தார். படித்தா ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. நம்ம இதை ஆரம்பித்த உடனே ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான்னா எவன் எவனை பெற்றா நமக்கு என்னன்னு 17 வசனத்தையும் ஸ்கிப் பண்ணிடுவோம். அவர் 17ஐயும் படிச்சுட்டு புதிய ஏற்பாடை மூடி வச்சுட்டு, நான் கும்பிடுற தெய்வம் ஒன்றுக்கும் தாத்தா பேர் கூட தெரிய மாட்டேங்க. இங்கே யார் பேர் தெரியுது? நானும் நிறைய இடத்துல கேட்டிருக்கேன், ராமருக்கு அப்பா பேர் தெரியும், தாத்தா பேர் தெரியுமான்னு கேட்டிருக்கேன். எனக்கு இதுவரை யாருமே ராமருக்கு தாத்தா பேர் சொன்னதில்லை. சில தெய்வங்களுக்கு அப்பா பேர் கூட ஒழுங்காக தெரிய மாட்டேங்க. ஏன்னா இப்படிப்பட்ட தெய்வத்தெல்லாம் நம்ம கும்பிட்டுட்டு, ஏன்னா நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ராமர்லாம் வரலாற்றில் படித்தேன், வரலாற்று புத்தகத்தில். அப்போ தமிழ்நாடு அரசு புத்தகம் கிடையாது, தெரிந்தெடுக்கப்படுகிற பப்ளிகேஷன்ஸ் தான். அப்போ ராமரை குறித்து ஹரிச்சந்திரனையும் குறித்து எதில் இருந்தது? வரலாற்று நூலில் இருந்துச்சு நான் படிக்கும்போது. என்ன அப்படிப்பட்ட நாட்கள். அதிலெல்லாம் எங்களுக்கு தாத்தா பேரெல்லாம் சொல்லி கொடுக்கல. ஆனால் இதை அவர் தெரிந்து கொண்டு இயேசு தான், இவ்வளவு வம்ச வரலாறு இருக்குன்னா இயேசு தான் தெய்வம்னு ஏற்றுக்கொண்டார். அவ்வளவு சிறந்த அந்த மனுஷனை பார்க்கணும்னு சொல்லி போயிருக்கும்போது, மார்த்தாண்டத்துக்கு முத நேரம் மீட்டிங் போயிருக்கேன். ஊரை குறித்து ஒன்றும் தெரியாது. எங்களை சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒரு கார் அனுப்புகிறோம், 2 பேரும் வந்துருங்க நாங்கள். உடனே அவர் சொன்னால், no no no, I will come by my car, you need not to send கார்ன்ட்டார். நான்லாம் என் காரில் வந்துடுறேய்யா, நீ எனக்கு கார் அனுப்பாதேன்னு சொல்லிட்டார். உடனே அவங்க கூட்டம் நடத்துனவங்க, நீங்கள் அவர் கூட காரில் வந்துடுறீங்களான்னாங்க. சரி சேர்ந்து வந்துடுறேன்ட்டேன்.
வந்தவங்களுக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். காத்திருந்தாங்க அந்த ஐயா. காத்திருந்தவங்க ஜெபம் பண்ணி முடித்தோடனே ஐயா போவோமான்னு, I am ready to go by my car, are you ready to come by your கார்னாங்களே. நொந்தே போயிட்டேன். நான் பஸ்ஸில் ஏறி போய் டவுன் பஸ்ஸில் போய் இறங்கியிருக்கேன் பிரசங்கம் பண்ணுற இடத்துக்கு. நான் என் காரில் வரேன், நீ உன் காரில் வரியாங்க. இவ கார் பின்னால் நான் ஓடவா? இப்படி அவங்களும் சொல்லிட்டு போயிட்டாங்க. நமக்கு ஊரே தெரியாது, இவர் இப்படி கேட்குறாரே அப்படின்னு முழிச்சேன். 80 வயசை தாண்டினவங்க அப்போது இந்த ரெண்டு காலையும் தட்டிக்கிட்டு, ரெண்டு கையாலையும் ரெண்டு காலையும் தட்டிட்டு, I am ready to go by my car, are you to ready to come by your கார்னு திரும்ப கேட்டாங்க. அப்போ தான் புரிஞ்சேன், நான் நடந்தே போகிறேன்ப்பா, நீ நடந்தே வர்றதுக்கு ரெடியான்னு கேட்டாங்க அப்படின்னு. அவங்க சொன்ன கார் அவங்க ரெண்டு காலு கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டருக்கு மேலே அவங்களுக்கு ஊர் அத்துப்படி அப்படியே நீ நடத்தி கூட்டிகிட்டு போய் சாப்பிட்ற இடத்துக்கு அவங்க சொன்ன இடத்துல கூட்டிகிட்டு போய் சாப்பிட வச்சுட்டு அப்படியே நடத்தியே கூட்டிகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி வரை எனக்கு அவர்களை மறக்கலை. ஒரு சில இடங்களில் அவர்களுடைய ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்க்க ஆண்டவர் எனக்கு தொடர்ந்து அவர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்ய கிருபை கொடுத்தார். அவங்களுடைய மனம் திரும்புதல் வேதத்தில் உள்ள எதை படித்து? பெற்றான படித்து. வேதத்தில் ஒரு வார்த்தை கூட விடாமல் எல்லா வார்த்தையிலையும் என்ன உண்டு? ஜீவன் உண்டுன்னு படிங்க. கர்த்தர் இதே மாதிரி நிறைய சந்திர சிங்குகளை எழுப்புவார். எழும்பணும் தேசத்தில், கர்த்தருக்குன்னு எழும்பணும். வேதத்தை இப்படி படிக்க கற்றுக்கொள்ளுங்க. ஒரு வார்த்தை கூட விட்டுறாதீங்க. ஆசீர்வாதத்தை மட்டும் தேடாதீங்க, வாக்குத்தத்தத்தை மட்டும் தேடாதீங்க. வேதத்தில் உள்ள ஒரு வார்த்தைக்கும் முக்கியத்துவம் குறையாமல் படிக்கும்போது கர்த்தருடைய ரகசியம் நமக்கு என்ன செய்யும்? வெளிப்படும். கர்த்தர் அந்த கிருபையை தருவாராக. கண்களை மூடுவோம். அன்பின் பரம தகப்பனே, வேதத்தின் ரகசியங்களை எங்களுக்கு போதிக்கிற கர்த்தர் அருமையான சகோதரருக்கு போதித்து இந்த புத்தகத்தில் 99 தலைப்புகளில் எழுத வைத்திருக்கிறேன். இன்னமும் அவர்களை ஒரு கூரிய பேனா முனையாக நீர் பயன்படுத்தும் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். என்னுடைய வார்த்தைகள் உளி வெட்டாக வெட்டப்பட்டு பொன்னெழுத்துக்களால் பதிக்கப்படுமானால் அது நலமாயிருக்கும் என்று சொன்ன யோபுவே போல இந்த மகனுடைய வார்த்தைகள் உளி வெட்டாக வெட்டப்பட்டு அது பொன் எழுத்துக்களாய் அநேக ஆத்துமாக்களின் உள்ளங்களில் பதிக்கப்படுவதாக, அநேக இதயங்களில் எழுதப்படுவதாக, அநேக வாழ்க்கைகளை உருமாற்றம் அடைய செய்வதாக, சிந்தைகளை ஆட்கொள்ளுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இது போன்ற அநேகர ஆண்டவரே எங்கள் தேசத்தில் எங்கள் திருச்சபைகளில் ஆண்டவரே நீர் எழுப்பி தாரும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.
நன்றி ஐயா.